அட கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதுமா? ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுமா? ரொம்பவே அருமையான ரெசிபிங்க, புதுமையான முறையில் செய்ய போகிறோம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்க்குறேன். இங்கே கிராம்லேயும் எடுத்துக்கலாம், இல்லைனா கப்லேயும் அளந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயும் நீங்கள் எல்லா பொருட்களையும் அளந்துக்கணும். துவரம்பருப்பு நல்லா வாசம் வரணும், ஓரளவுக்கு வறுபட்டும் வரணும், ரொம்ப நிறம்லாம் மாறக்கூடாது. நாம் வறுக்கும் பொழுது மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சு போயிடும். இப்போ நான் ஒரு நிமிஷமாக இந்த துவரம்பருப்பை வறுத்துட்டேன். இப்போ இது கூடவே நான் கொத்தமல்லி வரமல்லி சேர்த்துக்க போகிறேன். நானும் அதே அளவு தாங்க சேர்க்குறேன். துவரம்பருப்பு எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. நான் 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்தேன், அதே 100 கிராம் வரமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நாம் வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வரணும். இன்னும் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நாம் வறுக்கிற மாதிரி இருக்கும். வரமல்லி சேர்த்துட்டு நான் ஒரு 2 நிமிஷமாக வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசமும் வருது. அதே சமயம் நம்ம கரிஞ்சி போகாமல் வறுக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடணும். துவரம்பருப்பும் வரமல்லியும் வறுத்த அந்த பேனையை நான் மறுபடியும் வச்சுருக்கேங்க. நம்ம 100 கிராம் துவரம்பருப்பு 100 கிராம் வரமல்லி எடுத்திருந்தோம். 50 கிராம் சீரகம், அதில் பாதி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மிளகும் 50 கிராம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம். மிதமான தீயில வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ மிளகு சீரகம்லாம் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நாம் வறுத்தா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வறுக்கிறதுக்காக இந்த அளவுக்கு 3 பூண்டு அதை உரிச்சிட்டு அந்த பூண்டு பல்லை நான் இடித்து வச்சுருக்கிறேங்க. பூண்டு பற்களில் இருக்கக்கூடிய தோலை நீக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே இடிச்சுக்கலாம். நான் அதையும் இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எதுலேயுமே நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறது கிடையாது. எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். மிதமான தீயில வச்சு தான் வறுக்கணும். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். பூண்டில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் எல்லாமே வற்றி கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகணுங்க. ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நம்ம வறுக்க வேண்டியிருக்கும். இப்போ நல்லாவே வறுபட்டுடுச்சு. இதே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக அடுத்ததாக மீடியம் சைஸ் அளவுக்கு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்தால் எந்த அளவுக்கு எடுப்போமோ அந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய அந்த நார் ஓடு அது எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு இதை அப்படியே பிச்சு போட்டுக்கணும். இந்த புளியில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் வற்றணும். அதுக்காக இந்த புளியை நாம் வறுக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய இந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துடணும்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை சுத்தமாக அலசிட்டு ஈரம் இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. காரத்துக்காக நான் 9 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீட்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து இல்லை நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகாய், புளி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இது வறுக்கும் பொழுது நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தாலே நல்லா வறுபட்டுடும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுடுங்க. நல்லா சூடு ஆறணும். ஒரு 10 நிமிஷம் சூடு ஆற விட்டுடுங்க. நாம் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா சூடாறிடுச்சுங்க. இதுலேருந்து வரமிளகாயை மட்டும் நாம் இப்போ எடுத்து சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச வரமிளகாய் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்ச இந்த துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா இந்த கொத்தமல்லி, வரமல்லி, அதுக்கப்புறமா மிளகு, சீரகம், இதை மட்டும் இந்த வரமிளகாயோட சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இதில் சேர்க்கறதுக்காக நான் மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். கூடவே பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டுட்டு நான் எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பூண்டு அதை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு சுற்று விட்டாலே போதுங்க. இந்த பூண்டு புளியெலாம் நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக நான் சொன்ன மாதிரி இந்த புளியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே புளி சேர்த்தோம்னா சரியாக அரைப்படாது. அதனால் பூண்டு சேர்த்து அரைச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம புளியை சேர்த்து அரைக்கணும். இதையும் நம்ம ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். புளியும் சேர்த்து நான் அரைச்சிட்டேங்க. புளியும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது நல்லா சூடு ஆறணும். ஆனால் இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதையும் ரெடி பண்ணி இதோட நம்ம கலந்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. நம்ம வறுக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த பேன் தான் நான் வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க மாட்டோம். எண்ணெய் சேர்த்தா கெட்டு போயிடும். அதனால் ட்ரையாக தான் நம்ம செய்ய போகிறோம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகாயை சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சுத்தமாக அலசி ஆற வச்சது. இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வறுபடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், சீரகமும் நல்லா வறுபடணும். அதே சமயம் கருவேப்பிலை வரமிளகாயும் வறுபட்டிருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் நம்ம பரட்டுற மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் அந்த சூட்லேயே நம்ம ஒரு 2 பரட்டு பரட்டிட்டோம்னா 1-2 பொரியாமல் இருந்தாலும் நல்லாவே பொரிஞ்சிடும். இப்போ இந்த தாளிப்பை நம்ம அந்த பொடியில் சேர்த்துடலாம். இந்த தாளிப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் போட்டு ஏன் தாளிக்கல அப்படின்னு கேட்பீங்க. எண்ணெய் போட்டு தாளித்தோன்னா பொடி கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம எண்ணெயே சேர்க்காம தாளிப்பு கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் போட்டு தாளிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எப்போ ரெடி பண்ணுறீங்களோ அந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இந்த மாதிரி வரமிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சம் சீரகம் கடுகு போட்டு பொரிய விட்டு தாளிச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு சேர்த்தோன்னா பார்த்தீங்கன்னா சூடாக தாங்க இருக்கும். இதை நல்லா சூடு ஆற விட்டுட்டு ஈரம் இல்லாத கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பொடியை வச்சு நாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படுறது கொதிக்கிற தண்ணி தாங்க தேவை. நான் கொதிக்கிற தண்ணியை தான் எடுத்துகிட்டு வந்து மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கொதிச்சிட்ருக்கிற தண்ணியை தான் நாம் பயன்படுத்தணும். இதில் கிட்டத்தட்ட நான் 300 ml அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதிலேருந்து நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணிக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தக்காளியை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் நாம் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலவு கலந்துட்டு இதை நாம் மூடி போட்டு வச்சிடணும். குறைஞ்சது 5 நிமிஷமாவது அப்படியே மூடி வச்சிடணுங்க. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் இதை வாயில் விட்டு பார்க்கலாம். நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உப்பு மட்டும் குறைவாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதை நம்ம கைகளாலேயே பிச்சு போட்டுடலாம். ரசத்துக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசாகவே அப்படியே கிள்ளி போடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு. இப்போ அப்படியே நம்ம கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரே நிமிஷத்தில் இந்த ரசத்தை நம்ம சூப்பராக தயார் பண்ணிட்டோம். மற்றபடி காரம், ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் கேட்பீங்க எப்படி ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். வெளியே வச்சு சாப்பிட்றதா இருந்தால் 1 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம தாளிப்புக்கு கூட தனியாக எண்ணெய் சேர்த்து நம்ம செய்யலை. ஆல்ரெடி ஏற்கனவே தாளிப்பு கொடுத்து வச்சுருந்தோம். இதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டால் போதுங்க. தக்காளி வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் பொடியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இல்லை மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை சேர்க்காமலே கூட நீ செஞ்சுக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம் தழையை போட்டுட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க.
அருமையான ரசம் நாம் தயார் பண்ணிட்டோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கிற தண்ணி மட்டும் இருந்தால் போதும், ஒரு நிமிஷத்தில் நாம் ரசம் தயார் பண்ணிடலாம். நான் சொல்லியிருந்தேன், அதை நம்ம பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டா போகிறோங்க. எப்போல்லாம் நம்ம ரசம் சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ சட்டுன்னு தயார் பண்ணிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி மட்டும்தான் போட்டு வைக்கணும். மற்றபடி இதில் ஒன்றும் வேலையே கிடையாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குது. வீட்டில் எவ்வளவு தான் குழம்பு செஞ்சாலும் சரி, கூட ரசம் வச்சு சாப்பிட்டா தான் எல்லாருக்குமே திருப்தியாக இருக்கும். எனக்குமே ரசம் ரொம்ப பிடிக்கும். இப்போ உங்களுக்காக நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக எடுத்து, சூடாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். புகை வந்துட்டுருக்கு பாருங்கள். அருமையாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அந்த மிளகு சீரகத்தோட ஃப்ளேவர், அந்த பெருங்காயம் ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து ஓவராலாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் எதுக்காக கரகரப்பாக அரைக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா, ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சா தான் ரசம் போல் நல்லா தெளிஞ்சு நமக்கு கிடைக்கும். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரசம் எப்போ வேணுமோ அப்போல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றலாங்க. அதுக்காக நம்ம புளியை ஊற வைக்கணும், கரைக்கணும், அதுக்காக மிளகு சீரகம் அரைக்கணும், இந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாது. ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டா போதும். ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.